திருவடி போற்றி, தேவாரம் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி. பதிகை எண் முதல் திருஞான சம்பந்தருடைய தேவாரம், பதிகை எண் ஒன்று, தலம் திருப்புகலி, பதிகை எண் முப்பது, மந்திர எண் பதினொன்று. பதினொன்றாவது மந்திரத்துக்கான பொருள் சொல்ல போகிறோம். கங்கை நீரை தன்னுடைய சிவந்த சடையில் கொண்டவன் இறைவன். அந்த இறைவனை அந்த அந்த இறைவனின் சோலை சூழ்ந்த சீகாழி பதியை குறித்து, பொதுவாக ஞானசம்பந்தர் எல்லா பதிகத்திலையும் வேறு தலத்து பேரை சொல்லி அவர் இப்போ தலம் சொல்லி, இப்போ வந்து பதிகமும் எதுதான், பதிகமும் அதுதான், அவர் பிறந்ததும் அதுதான்.
திரு சீர்காழி
புரிய புரியலையா உங்களுக்கு?
சீர்காழி சொல்லி வருவார்.
ஆ சாரி, இப்போ வந்து அவர் ரெண்டுமே ஒன்று தானே, புகழியில் தானே பாடுறாரு.
கோயிலில்
ஆ அதனால் வேறு தலத்து பேர், அதனால் சிம்பிளாக சொல்லிட்டார். புகலிப்பதியை குறித்து தமிழ் ஞான சம்பந்தன் உரைத்த அழகிய பதிக மாலையை, அழகான ஒரு ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனால் ஒரு வருஷம் பேசலாம். ஞானசம்பந்தர் ஒரு வார்த்தை போட்டிருக்கிறார். மாலையை தனது ஆக்கி கொண்டு ஓதும் தொழில் வல்லவர் நல்லவருங்கிறார். ஓதும் தொழில் வல்லவர்ன்ட்டார். கிடைச்சா ஓதுவார்களை புகழ்றதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். ஓதும் தொழில் வல்லவர் நல்லவர் தாமே. இந்த தடவை ஓதுவாரை சொல்கிறதுக்கு எடுத்த ரெண்டு பாயிண்ட்டுமே பெரிய பாயிண்ட் இல்லை, வெயிட்டான பாயிண்ட் இல்லை. அவர் கரூர் சுவாமிநாதர் ரொம்ப அசந்து கேட்டார். அந்த ஓதுவார்களை புகழ்கிறதுக்கு ரெண்டு கான்செப்ட் எடுத்தேன் பிரசன்ன விநாயகர் கோயிலில். அது ரொம்ப அசந்து. யாரெல்லாம் கேட்டீங்க? நீங்கள் கேட்டிங்களா?
நான் வரலீங்க.
லேட்டாக லேட்டாக வந்தானே.
நீங்கள் வரலையா? அதுக்குள்ளே சொல்லி முடிச்சிட்டேன். நீங்கள் வந்திருந்தீங்க.
சும்மா குறைந்த டைம் தான் சொன்னீங்க.
ரெண்டு குறைஞ்ச நேரம் ஏன்ட்ட குறைஞ்ச நேரம் கொடுத்தாங்க, குறைஞ்ச நேரத்தில் சொன்னேன். எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாக ரசித்தாங்க. அழகான இந்த வரியை நீ எப்போதான் வாய்ப்பு கிடைக்கும்போது பயன்படுத்தலாம். புதிய வரி என்ன சொல்கிறாரு?
ஓதும் தொழில்.
ஆமாம், இறைவன் கங்கையை சிவந்த சடையில் கொண்டவன். கங்கை கங்கையை இறைவன் சடையில் கொண்டது அவனுடைய பேரருளையும் பேராற்றலையும் குறிக்கும். சிவந்த சடை ஞானத்தை குறிக்கும். அந்த இறைவனை பற்றி ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தை பாடியிருக்கிறார். அவர் சொல்றார், நான் இந்த பதிகத்தை பாடியிருக்கிறேன், இந்த பதிகத்தை நீங்கள் பாடுகின்ற தொழில் வல்லவர்ங்கிறார். தொழில் வல்லவர் நல்லவர் தாமே. கீழே உரையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உரையில் புரைக்கும்னு ஒரு வார்த்தை இருக்குது. புரைக்கும்னா உயர்ந்ததுன்னு அர்த்தம்.
வரைக்கும் தொழில் என்பதற்கு பொருள் தொழிலை தனது ஆக்கி கொள்ளுதல். தொழிலை தனது ஆக்கி கொள்ளுதல். இப்போ ஒரு கோயிலில் சாமிக்கு அபிஷேகம் நடக்குதுன்னா எடுத்து கொடுக்கறது தொழில் வரைக்கும் ஒருத்தர் இருப்பார். அதை வாங்கி சாமிக்கு செய்கிறது இன்னொருத்தருக்கு வரையறை செய்யப்பட்டிருக்கு. அது யாருடைய தொழில்? அவர் தொழில். இந்த மாதிரி வரையறுக்கப்பட்ட தொழில்னு அர்த்தம். தொழில் தம கொள்ளும் தொழில் என்று பொருள். இங்கே நாம் யோசிக்க வேண்டியது இந்த இந்த பதிகத்தை தமதாக்கிங்கிற ஒரு கான்செப்டை சிந்திக்கணும். பிறகு ஓதும் தொழிலுங்கிறத சிந்திக்கணும். ரெண்டு. மூணு வல்லவர் சிந்திக்கணும். நாலு நல்லவர் சிந்திக்கணும். இந்த நாலு சிந்திச்சிங்கன்னா அந்த ஞானசம்பந்தர் என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சிடும். தமதாக்குதல் என்பதன் பொருள், இப்போ இந்த ப இந்த புஸ்தகம் என்கிட்ட இருக்குது, இது எனக்கு உரிமை ஆயிட்டுன்னு அர்த்தம் கிடையாது. தமதாக்குதல்னா நிறைய பேர் முப்பது வருஷமாக வாங்கி வச்சுருப்பான், யூஸ் பண்ணவே மாட்டான்.
ஆ
தமதாக்கு, இப்போ நான் அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டேன், நான் தமதாக்கிட்டவன் கிடையாது. நான் இதை எந்த அளவுக்கு பயன்படுத்துதல் தான் தமதாக்குதல்.
ஆ கரெக்ட்.
அதாவது தமதாக்குதல் என்பதன் பொருள் அதில் அழுந்துதல், அதை பயன்படுத்துதல், அதை பாடுதல், அதை சிந்தித்தல். இதுக்கு பேர் தான் தமதாக்குதல். அதை பாடுதல், அதை சிந்தித்தல், அதில் அழுந்துதல், அதே நினைவாக இருத்தல், இதுக்கு பேர் தான் தமதாக்குதல். அதே மாதிரி தொழில் என்பதற்கு பொருள், நம்மாட்கள் விட்டீங்கன்னா இன்னைக்கு ஏற்றபடி பொருள் எடுத்துக்கணும். அவரே சொல்லிட்டார் இதை தொழிலாக எடுத்துக்கிடுங்கன்ட்டு. அப்படி தொழில் என்பதன் பொருள் நேரம் முழுவதையும் அதற்காக செலவழித்தல்னு அர்த்தம். தம்பிக்கு தொழில் என்ன? காலையில் எட்டு மணிக்கு மில்லுக்கு போயிட்டு சாயங்காலம் எட்டு மணிக்கு வருவானுங்க. அப்போ முழு நேரத்தை அவர் மில்லில் செலவிக்கிறார் தொழில். ஒரு ஸ்கூல் பையனுக்கு என்னது தொழில்? படிக்கிறது தொழில். வாத்தியாருக்கு என்ன தொழில்? ஆட்டோக்காரருக்கு ஆட்டோ ஓட்டுறது தொழில். அப்போ புரிஞ்சிட்டா நேரம் முழுவதும் உழைப்பு முழுவதும் அதில் இருக்கணும்னு அர்த்தம். தொழில் என்பதற்கு அதுதான் பொருள், சம்பாதித்தல் என்று பொருள் அல்ல. நேரம் முழுவதும் உழைப்பு முழுவதும் அது அதற்காக என்று யார் ஆக்கி கொள்ளுகிறாரோ அவர் நல்லவர் என்றார்.
அவர்
நல்லவர் என்பதற்கு அறநூல் சொல்லுகின்ற நல்லவர் என்று பொருள் எடுக்கக்கூடாது. அவர் பாசம் நீங்கியவர். சிவம் என்ற சொல்லுக்கு நன்மை, மங்களம் என்று பொருள். நன்மை வடிவாக மங்கள வடிவாக இருக்கிற யாரை பெற்றவர்?
இறைவனுக்கு
இறைவனை பெற்றவர், பெறுபவர். அப்படி பொருள் எடுக்கணும். நல்லவர், ஆமாம் சார் ரொம்ப நல்ல மனுஷன், அந்த பொருள் கிடையாது.
கற்றல் கேட்டல் உடையார் சார், அந்த பெரியார் தான் இங்கே நல்லவர்.
பெரியார்
கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் அங்கே, இங்கே என்னது நல்லவர். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
உடையாருக்கே வேற பதில் சொன்னீங்க. உடையாருக்குள்ள ஒரு பெரிய
பெரிய பொருள் இருக்கு. அதே மாதிரி தான் இங்கே நல்லவர் என்பதற்கு நன்னெறியை அடைந்தவர் நல்லவர், நன்மையின் வடிவாக இருக்கிற சிவனை அடைந்தவர் நல்லவர். அறநூல் சொல்லுகின்ற பண்புடையதுனாலேயே நாம் வந்து சமயத்துறையில் அவரை சமயத்துறைக்கு தகுதி உடையவர் என்று தான் பொருள். அறநூல் சொல்லுகின்ற நல்ல பண்பெல்லாம் ஒருத்தருக்கு வந்துட்டுனா அவர் எதற்கு தகுதி உடையவர்?
அருளுக்கு தகுதியுடையவர்.
அரண அறநெறிக்கு வருவதற்கு தகுதி உடையவர், அவ்வளவுதான். ஆனால் இங்கு ஞானசம்பந்தர் சொல்றது சமயநெறி அறநெறி முடித்து சமயநெறி முடித்து சாதனம் செய்து பயனியல் முடித்தவரை பேசிகிட்டு இருக்கிறார். என்ன முடித்தவரை பேசிகிட்டு இருக்கிறாரு?
பயணியர்
பயனியல் முடித்தவரை பேசிகிட்டு இருக்கிறார்.
இப்போ போகத்துக்கு போய்.
ஆமாம், அதனால தான் வல்லவருங்கிற வார்த்தையும் போட்டார். அந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம், அதனால தான் வல்லவர் என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார். தொழில் வல்லவர். தொழில் வல்லவர்னா என்னது? நீங்கள் அந்த நேரம் முழுவதையும் அதுக்கு செலவழிக்கணும், அதுக்கு தயாராக இருக்கணும், அதில் நீங்கள் இழக்கலாம் வரலாம், எதுக்கும் தயாராக இருக்கணும், அதெல்லாம் உள்ளடக்கியது தான் இது. அடுத்த பதியத்தினுடைய முன்னுரை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம நிறைவு பண்ணிடலாம். டவுனுக்கு வேறு நாங்கள் போயிட்டு வரணும். முப்பத்தி ஓராவது பதிகம் திருக்குரங்கணில் முட்டம், அது பார்க்க போகிறோம் அடுத்த வகுப்பில். ஞானசம்பந்தர் திருவோத்தூரில் ஆண்பனையை பெண்பனையாக்கி அமணர்களை, அதாவது சமணர்களை சைவர்களாக்கி திருமாகறல் என்னும் தலத்துக்கு வர்றார். குரங்கு, அணில், முட்டம் எல்லாம் வழிபட்டதுனால அந்த மூன்று அந்த இடத்துக்கு வர்றார். குரங்கணில் முட்டத்தை சேர்ந்தார். அங்கு இறைவனை வணங்குகிறார். அங்கே பாடிய பதியம்தான் இந்த பதிகம், விழுநீர் மழுவாட் படையன் என்று தொடங்குவது. அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம. பதிவு ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா சேர்த்து போட்டுடலாம்.
ஆ சரிங்க.
ஆ நீங்கள் திருவாசகத்தை அனுப்பிடுங்க, தேவாரத்தை வேணால் நிறுத்தி வச்சுடுங்க.
ஆ சரிங்க.
நேற்று அவர் ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க.
திருவாசகம் நான் அனுப்பிட்டேன்.
இல்லைன்னா நீங்கள் அனுப்புனீங்கன்னா நல்லது. அந்த பதிகம் முடிவாயிரும். எப்படியும் தனியாக தான் அனுப்பி ஆகணும். அனுப்பிடுங்க. எப்படியும் அந்த கடைசி பாட்டை அனுப்பி தானே ஆகணும்.
இது ஒன்பது நிமிஷம் தான் இருக்குது.